கழுதை என்றால் ரெண்டு கழுதை. நீங்களே சொல்லுங்க, ரெண்டு கழுதை. ஒன்னு நாட்டு கழுதை, இன்னொன்னு காட்டு கழுதை. ஏன் காட்டு கழுதை இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல? எந்த காரணத்தை கொண்டும் நமக்கு கீழ்ப்படியாது. நீ என்ன செஞ்சாலும் அது அது புத்தியை தான் காட்டும். ஏன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது என்னைக்கு இருந்தாலும் தன் புத்தியை காட்ட ஆரம்பிக்கும். அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், நான் செஞ்சிருக்கிற சிருஷ்டிப்பை மாத்திடாதீங்க. மாத்திட்டீங்கன்னா பிறகு நான் உங்களை மாத்த முடியே முடியாது. ஏன்னா ஆரம்பத்துல ஒரு பாவத்தை செய்யும் போது தப்பே இல்லைன்னு தோணும். நம்ம பிளட்ல டிஎன்ல சேர்ந்துச்சு. நம்ம வாழ்க்கை இல்லைங்க, அடுத்தது நம்முடைய பிள்ளைங்களுக்கு பாஸ் ஆகும். பிறகு அவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா ரொம்ப மோசமாக, எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரிய புரியாது. டிகிரி புரிஞ்சிடும், கிளாஸ் புரிஞ்சிடும், சம்பாதிக்கிற வழிகள் புரிஞ்சிடும். சத்தியம் சொன்னா இல்லைங்க எனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு வாங்க. அப்ப கடவுள் இதெல்லாம் பார்த்து தான் அந்த பாவங்களை கோஆபரேட் செய்யாதீங்க, செய்யாதீங்க.